Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி நம்ம தோசை மாவு அரைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி மெஷர்மெண்ட் இட்லி ரைஸ்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பிராண்டை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற விட்டுருங்க. காப்படிம்பாங்க, இல்லாட்டி சிம்பிள் மெத்தட். ஒரு டம்ளர் ரைஸுக்கு கால் டம்ளர் உளுந்து. இப்போ நான் இதுக்கு எடுத்திருக்கேன் ஒன்று. இது வந்து இட்லி ரைஸும்பாங்க, இல்லை பார் பாயில்டு. உங்களுக்கு வந்து புழுங்கரிசி இது. இதை இப்போ நான் கழுவிட்டு ஊற வைக்கேன். இதை மானுப்படிம்பாங்க, இல்லாட்டி ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் உளுந்து எடுத்தால் போதும். இதையும் கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற விட்டுருங்க.
இடைக்கிடைக்கு நல்லா தண்ணி தெளித்து வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். அடுத்ததாக உளுந்து அரைக்கிறத பார்ப்போம். உளுந்து அரைக்கும் போது அப்பப்போ தண்ணி தெளித்து நல்லா அரைக்கணும். இந்த நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சிட்டோம்னாலே இட்லி சாஃப்டாக இருக்கும். உளுந்து அரைச்சாச்சான்னு பார்க்குறது எப்படின்னா, நீங்கள் தண்ணியில் கொஞ்சோண்டு மாவை போட்டிங்கன்னா அது ஃப்ளோட் ஆகணும். இது ஒரு சின்ன டிப்பு. இப்போ உளுந்தும் அரைச்சாச்சு. அரிசி மாவையும் உளுந்து மாவையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க.
இதை ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் புளிக்க விட்டுருங்க. பாருங்கள், இந்த தோசை மாவு அரைச்சி வச்சது நல்லா பொங்கி மேலே வரைக்கும் வந்திருக்கு. இதை இப்போ நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். பஞ்சு போல் இட்லியும் மொறு மொறு தோசைக்கும் மாவு ரெடி. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. குட்டி இட்லி மட்டும் இல்லைங்க, பெரிய இட்லியும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.